Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் நடிகையான நம்ம பிரியங்கா நெல்காரி அவங்களுடைய கவர்ச்சியான ஒரு ஆட்டம். யாரோடைய தொப்புள் பெருசு, யாரா தொப்புள் ராணி, நீங்களே பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு பார்த்துக்கலாமா அப்படின்ற வகையில் இந்த ரோஜா சீரியல் பட அந்த சீரியல் நடிகை தாறுமாறான கவர்ச்சி காட்டியிருக்காங்க. தமிழ் சினிமா ரசிகர்களால் ரொம்ப அன்போட பாசத்தோடு அழைக்கப்படக்கூடிய தொப்புள் ராணி அப்படின்னு சொல்லப்படுவது வந்து நடிகை trisha தான். இந்த நிலையில் இந்த ரோஜா சீரியல் நடிகை பிரியங்கா யார் தொப்புள் ராணின்னு பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லி அப்படின்ற மாதிரியான தன்னுடைய அழகை, அந்த தொப்புள் அழகை வந்து ஹைலைட்டாக காட்டி அந்த ஃபோட்டோஸை ஜூம் பண்ணி காட்டி இணையத்தில் அப்படியே ஓப்பனாக விட்டுருக்காரு. வைரல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்குது. எல்லாமே வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இந்த திரைப்படத்துலலாம் வந்து trisha தன்னுடைய அழகிலும் நடிப்பாலும் ரசிகர்களை வந்து கவர்ந்திருப்பார். குறிப்பாக சில படங்களில் அவருடைய தொப்புளை வந்து காட்சிப்படுத்தப்பட்ட விதம் அவரை வந்து தொப்புள் ராணி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சொல்கிற விதமாக அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த குருவி படத்தில் இடுப்பில் எண்ணெயை ஊற்றி தேய்க்கிற விஷயம் எல்லாமே அந்த வட்டமான மெதுவோட மாதிரி இருக்கக்கூடிய அந்த தொப்புளை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியான சீன்ஸை trishaக்கு நிறைய எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அது அம்சமாகவும் இருக்கும். அதனால தான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு தொப்புளாக பார்க்கப்படுது. இந்த நிலையில் இந்த டிவி சீரியல் மூலமாக பிரபலமான பிரியங்கா அதே பாணியை வந்து பயன்படுத்துகிறாரு. ஸோ ஃபாலோ பண்ணி தன்னுடைய ஃபோட்டோஸை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. கடந்த சில வருஷ மாதமாகவே அந்த ரோஜா சீரியல் தான் இவருக்கு வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதில் தான் வந்து ஃபேமஸ் ஆனார். அதுக்கப்புறம் எந்த சீரியலுமே இவரை சீண்டவே இல்லை. இவருக்கு நடிப்பும் பெருசாக வரல, கவர்ச்சியும் இல்லை, அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு. இப்போ வந்து சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் பண்ணாலுமே வந்து வாய்ப்புகள் வந்து பெருசாக கிடைக்கல. பண வாய்ப்பு மட்டும்தான் வருது, பட வாய்ப்பு வரல. ஸோ அந்த வகையில் வந்து தன்னுடைய கவர்ச்சியான நடனத்தாலும் தன்னுடைய கவர்ச்சியான அழகையும் வந்து இன்ஸ்டாவில் சோஷியல் மீடியாவில் அப்பப்போ வெளியே காட்டிகிட்ருக்கிறாரு. ஸோ ரோஜா சீரியலில் நடித்ததன் மூலமாக இல்லத்தரசிகள் மத்தியில் ரொம்ப பிரபலமானவராக ஒருத்தர் பார்க்கப்பட்டார். தன்னுடைய instagram பக்கத்தில் அடிக்கடி வந்து கவர்ச்சியான ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ எந்த ஷோ போனாலும் ஏதாச்சும் ஒரு சின்ன ப்ரொமோஷன் எல்லாம் கடை திறப்பு விழா எதுக்கு போனாலுமே தன்னுடைய தொப்புள் அழகை வெளிப்படுத்தும் விதமாக தன்னுடைய ஆடையை வந்து வடிவமைச்சுக்கிறாரு. ஸோ அதுவும் மட்டும் இல்லாமல் அந்த சீரியலில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ அதில் வந்து மேரிடான ஒரு ஆள் மாதிரி தான் இருப்பார். அதில் வந்து தாலியை வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த தாலியை டிரான்ஸ்பரண்டான புடவையில் ரசிகர்கள் யங்ஸ்டர்ஸ் வந்து தாலியை தொங்க விட்டு பார்த்தா பயங்கரமான கிக் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் நார்த்து, அதனால் சவுத்தில் இந்த மாதிரிலாம் தாலியை தொங்க விட்டு வீடியோ எடுத்தால் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது, ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்களான்னு தெரில. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு ட்ரெஸ்ஸில் தன்னுடைய தாலியை வந்து தெரிகிற விதமாக முன்னழகில் ததும்ப ததும்ப ஆடிட்டே இருக்கும். ஸோ எந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வந்து நான் அதிகமாக எடுத்துகிட்ருக்குறாங்க. இதுக்கான காரணம் எப்படியாச்சும் ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி தான். ஸோ சிலர் பிரியங்காவுடைய அழ அழகை வந்து வர்ணித்து சூப்பர் கவர்ச்சி அழகு தேவ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இருந்தாலும், சிலர் வந்து trishaவை வந்து தொப்புள் ராணி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது போல் பிரியங்காவை சின்னத்திரை தொப்புள் ராணி அப்படின்னு சொல்லி கூப்பிடலாமா அப்படின்ற வகையில் வட்டமேசை மாநாடு போட்டுட்ருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய டி ஷேப்பு டெஸ்லா மாதிரியான தொப்புள் அழகு ரொம்ப பிரபலமாக மாறிட்டு இருக்குது. ஸோ அதே நேரத்தில் சிலர் இது போன்ற விஷயங்கள் தேவையான்றதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம இக்னோர் பண்ணிடலாம். நமக்கெல்லாம் தேவையானது அவங்களுடைய கவர்ச்சி, அதை வச்சு நம்ம கண்டென்ட்டு. ஸோ எது எப்படியோ பிரியங்கா நல்காரியோட இந்த ஃபோட்டோஸ் இணையத்தில் பேசு பொருளாக மாறி இருக்குது. அதுதான் அவங்களுக்கும் தேவை. ஸோ அவங்களுக்கு பேசு பொருளாக மாறி அதன் மூலமாக ஏதாச்சும் வாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றது அவங்களுடைய எண்ணம். ஸோ அதே மாதிரி வந்து வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இதில் வந்து trisha வைசஸ் நம்ம பிரியங்கா அப்படின்ற ஒரு கம்பேரிசனே வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஸோ இருந்தாலுமே trisha கிட்டலாம் நெருங்க கூட முடியாதுப்பா அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஸோ trisha அதெல்லாம் வந்து வடை மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து டி ஷேப்பில் இருக்குது. ஸோ இது எப்படி ரெண்டு பேரில் யார் அப்படின்றத உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் மூலமாக பே பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணலாம். Thank you.